குட்டி தங்கம், இதை பற்றின ஷார்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. இதோட பேர் வந்து என்ன, இது என்ன கிழங்கு வகையா செடி வகையா என்னன்னு பாருங்க. புதுவிதமான பூவாக இருக்கா இல்லையா? நிறைய பேர் தங்கங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்க. ஆனால் இவ்வளோ பிளான்ட்ஸ் வச்சு வளர்த்தாலும் இதோட பல்ப்ஸ் கிடைக்கக்கூடிய சோர்ஸ் நல்லாவே இருந்தாலும் நான் வந்து இதை ட்ரை பண்ண விரும்பலை. ஏன்னா நிறைய ஸ்ப்ரிங் சீசனில் வெளிநாடுகளில் பூக்கக்கூடிய நிறைய இது வந்து நம்மளுக்கு ஃபெயிலியர் ஆயிருக்குது. அந்த வகையில் நான் இதோட டெம்பரேச்சர்லாம் தெரியலடா சாமி, இது எதுக்குடா அப்படின்னு ட்ரை பண்ணாமலே விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஆக்சுவலி ஒரு கிழங்கு வகை தான். ஓகே, இது வந்து ஒரு கிழங்கு வகை தான். இதில் கலர்ஸ் இருக்கா சிஸ்டர் நிறையன்னு கேட்டால் நிறைய கலர்ஸ் இருக்குது. லாவெண்டர், ரெட் நிறைய இருக்குது இதில். இதில் வந்து இது பார்த்திங்கன்னா ரெண்டுமே பேபி பிங்க்கு. இதோட பூ ஒன்று ஆணி வேறு அக்கு வேறு மொமெண்ட் பார்த்துடலாமா? ஓகேவா? ஓகே, சிங்கிள் ஃப்ளார் எடுத்து அப்படி வருது. ஓகே, இது வாசம் இருக்கான்னு பார்த்து சொல்லிட்டா? யா, சம்திங் ஒரு பூனா ஒரு வாசம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு நார்மல் வாசம் தான். ரொம்ப ஃப்ராக்ரன்ஸ் இது இல்லை. பட் இதில் நான் இதை பற்றி படிக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து வாசம் வந்து நல்லா வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருங்க, பூவை ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு சொல்கிறேன். சான்ஸே இல்லைங்க, வேறு லெவல் வாசங்க. அப்பா, அதுலேயே வந்து சென்டர்டு இதுன்னு தான் சொல்லி தான் இதில் எழுதியிருந்தது. ஆக்சுவலி இது எங்கேருந்து வந்துச்சு, எப்படி நம்ம வீட்டுக்கு வந்துச்சு, எல்லா விவரமும் சொல்கிறேன் உங்களுக்கு. சரியா? வாசம் வேறு லெவல். இதே தனியாக அந்த இடத்துல பழைய பூன்றலாம் இந்த இடத்துல இதில் அவ்வளோ வாசம் தெரில. பட் மொத்த பூவே மூந்து பார்த்தா வேறு லெவல் பா. அப்படியே ஒரு சூப்பரான ஒரு அத்தர் இது, அது அப்படியே ஒரு வாசம். ஆனால் வெளியிலலாம் தெரில. ஒரு இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 50 பூவாவது இருக்கும் போலயே. இல்லை, ஒரு ஒரு பூவாக வச்சு பார்த்தா இது இருக்கும். இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹயச்சிந்த், HYACHINTHன்னு நினைக்கிறேன், இல்லை CINTH, ஹயச்சிந்த். தமிழில் இது பேர் பதுமராகம். இதோட பேர் வந்து பதுமராகம். இந்த மாதிரி ஒரு வேளை ஸ்பீக்கர் மாதிரி இருக்கனால பதுமராகம்னு வச்சாங்கன்னு தெரியல. இதோட தமிழ் பேர் வந்து ஹயச்சிந்தோட பேர் வந்து பதுமராகம் அப்படிங்கிறது தான். நிறைய கலர்ஸ் இருக்குது. இதை வந்து செமி ஷேடில் தான் வச்சுருக்கோம். நல்ல ஒரு கிழங்கு வகை, நல்ல ஒரு கிழங்கு வகை. இதை நான் ஊண்டி வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அதிகபட்சம் ஒரு 5 டேஸ் இருக்கும், அவ்வளோவே தான். இதை நான் ஊண்டி வச்சு 5 டேஸ் தான் இருக்கும். இது எனக்கு எங்கேருந்து வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா லண்டன்லேருந்து. ஏன் லண்டன்லேருந்து வந்து என்னோடய சிஸ்டர் வந்து எடுத்துகிட்டு வந்தா. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது எப்படி சிஸ்டர் கொண்டு வந்தாங்க, எப்படி இது பண்ண முடியும்லாம் கேட்டால் அவள் ஜஸ்ட் ஹேண்ட் லக்கேஜில் வச்சு கொண்டு வந்துட்டா. சிம்பிள். அது வந்து இது கொண்டு வரலாமா, இது எப்படி சிஸ்டர் அந்த பயம்லாம் இருந்தால் என் ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் லண்டன் போயிட்டு அமெரிக்கா போயிட்டு இந்த மாதிரி கண்டினியூஸாக ட்ராவலில் இருந்துட்டு அவங்க ஒன்றுமே பிரச்சனை இல்லை. குழந்தைய பார்க்க போகிறவங்க அங்கே படிக்க வச்சுட்டு அந்த மாதிரிலாம் இருந்துட்டு இது பண்ண போகும்போது ஹேண்ட் லக்கேஜில் எடுத்துகிட்டு வராங்க தான். If in case ஒரு வேளை வந்து அது கொண்டு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் இருக்கிறது அப்படின்னா, ஒரு வேளை பார்த்தாங்கன்னா, இது வரைக்கும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த மாதிரி ஆனதில்லை. என்ன ஏர்போர்ட்டில் வாங்கிட்டு அதை இது பண்ணிவிடுவாங்க, அவ்வளோதான், டெஸ்ட்ராய் பண்ணிடுவாங்க. சில பேர் ஓகே இது பல்ப் தானேன்னு கூட சொல்கிறதுக்கு இது இருக்குது. பட் என் ஃப்ரெண்ட்ஸ் 2-3 பேர் வந்தப்போ ஒவ்வொரு தடவையுமே அவங்க வந்து இந்த மாதிரி கிடைக்க இயலாத பண்ணாத பல்ப்ஸ், அதுக்காக கிலோ கணக்கில் நீங்கள் பாட்டுக்கு 5 கிலோ 6 கிலோன்னு கொண்டு வந்தால் கண்டிப்பாக அது கஷ்டமாக இருக்கும். இதுவெல்லாம் வந்து சும்மா ஒரு 2 பல்பு இந்த வெரைட்டி, இன்னொரு 2-3 பல்பு இப்படி வந்ததுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹேண்ட் லக்கேஜில் தான் எடுத்துகிட்டு வந்தது. ஸோ அதுதான்.
இமிக்ரேஷனில் வந்து அவங்க உங்களுக்கு ஓகே எது இது பண்ணலை அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை, கொண்டு வந்துடலாம். அது பாட்டுக்கு வச்சோன்னா அது வளர்ந்து வரப்போகுது, அவ்வளோவே தான். அப்புறம் வேறு என்ன சொல்கிறதுக்கு, இது செமிஷேடில் வச்சு ஜஸ்ட் என்னோட அந்த அடினியம் இது இருக்குதுல்ல, இதில் தான் வந்து இதை வந்து ஆக்சுவலி நான் வச்சு விட்டேனே. ஜஸ்ட் என்ன மொட்டோடு இருக்கிறதுனால இதை மட்டும் வச்சுட்டேன். மற்றதெல்லாம் இன்னும் பாட் பண்ணல, மற்றதெல்லாம் பாட் பண்ணணும், பண்ணி பார்க்கணும். அக்கா ஃபுல்லாகவே ஒயலட் கலர் செட்டு தான்க்கா அப்படின்னா அது பார்த்தா நல்லா பிங்க்கில் வந்து பூத்துருக்கு. ஷீல் பி ஹாப்பி இந்த வீடியோ பார்த்தா. நான் அவளுக்கு நான் ஃபார்வர்ட் பண்ணணும், எப்படி இருக்குன்னு பாரு அப்படின்னா. அதில் வேறு அக்கா இந்த தடவை பாருங்கள், நெக்ஸ்ட் டைம் நான் வேணால் நிறைய எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னா, நெக்ஸ்ட் டைம் வேணால் ஹயச்சிந்தில் கலர் கலராக எடுத்துகிட்டு வர சொல்லலாம், சரியா? எடுத்துகிட்டு வர சொல்லி வேணால் நம்ம இது பண்ணலாம். இந்த வீடியோ எல்லாம் உலகம் பூரா தான் இருந்து பார்ப்பாங்க. ஸோ ஹயச்சிந்த் நீங்கள் யாராவது இது பண்ண நினச்சா 1 or 2 bulbs வீட்டில் வந்து ட்ரை பண்ண நினச்சி ஹாபி சும்மா ஜஸ்ட் இது பண்ணுறதுக்காக வேணால் நீங்கள் வச்சுக்கோங்க. எனி பல்ப் வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அதிகபட்சம் ஒரு எவ்வளோ பெரிய பல்ப்ஸாக இருந்தாலும் ஹெல்த்தியாக இருந்தாலுமே 2-3 மந்த்ஸுக்கு மேலேலாம் வச்சுருந்தா அதெல்லாம் வந்து இதாகிடும், ஸ்பாயில் ஆகிடும், அது வேஸ்ட்டு தான் ஆகிடும். அதனால் பல்ப்ஸ் அப்படியே வைக்காமல் ஊண்டி வச்சுருங்க, பெட்டர் வந்து ஊண்டி வச்சுருங்க. இது என்னோடய அராபிகம் தான், சூப்பரான அராபிகம். இதை நம்ம ஹார்ட் ரோனிங் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் வந்து சூப்பராக அங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ தான் ப்ளூம் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. பாட் இந்த வருஷம் நான் இதை சேஞ்ச் பண்ணுற மாதிரி இல்லை, ஜஸ்ட் இந்த மாதிரி தான் இது பண்ணிகிட்ருக்கேன். Adenium sale maybe next week start பண்ணலாமான்னு ஒரே கொஸ்டின் மார்க்லேயே இருக்குது. பப்பி படுத்துருக்கிறத பாருங்களேன், அது ஷார்ட் வெரைட்டியாக கால் ரெண்டு பின்னாடி புலி மாதிரி நீட்டிட்டு, அந்த கால் ரெண்டு முன்னாடி நீட்டிட்டு, அதெல்லாம் நார்மல் டாக்ஸ் மாதிரி இப்படி சாஞ்சு படுக்க முடியாது. சில அதோட டே டு டே இது வந்து நார்மல் டாக்ஸ் மாதிரி இது பண்ணுறதில்ல. Because of அந்த ரொம்ப லென்த்து குட்டியாக இருக்குல்ல, அதனால் படுக்கும்போதே இப்படி ஸ்ட்ரெச் பண்ணி கோப்ரா பொசிஷன் நம்ம பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான் வந்து படுக்கிறாங்க. க்யூட் இல்லை. முட்டை சாதம் அவங்களுக்கான பேன் இது, இதில் போட்டு கொண்டு போய் போட்டு வந்தாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் ரெக்வஸ்ட் ஒரு வீடியோ ஒன்று, என்ன ரெக்வஸ்ட்னா செவ்வந்தி பூ காமிங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி இது ரெக்வஸ்ட்டு. இது வந்து எனக்கு gift வந்தது. இதுவும் இந்த எல்லோ மார்னிங் க்ளோரியும் எனக்கு வந்து gift வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அழகுப்பா, thank you so மச்மா, எனக்கு ரொம்ப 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 ஹாப்பி. அவங்க எனக்கு என்ன பண்ணாங்க, ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு பாட் ஃபுல்லாக சிமெண்ட் பாட்டு, நம்மளோட 8 இன்ச் பாட்டு நினைக்கிறேன், ஆமாம், பாட் ஃபுல்லாக ரெயின் லில்லி வந்து பிங்க் இருக்குதுல்ல ரோசியா, அது நான் சொல்லுவேன் பேசிக் வெரைட்டியாக இருந்தாலும் பிங்க் எல்லாம் மொத்தமாக போகும்போது வேறு லெவல் அழகுன்னு. அதே மாதிரி அதுக்கு முந்தின நாள் அவங்க ஸ்டேட்டஸில் வந்து இதை வச்சுருப்பாங்க போல். எனக்கு அந்த இது ஃபோட்டோ அனுப்புனாங்க, ரொம்ப அழகாக இருக்கு, அழகாக இருக்கான்னு கேட்டாங்க. சூப்பராக இருக்குமா அப்படின்னு. கடைசியில் பார்த்தா அடுத்த நாள் நம்ம வீட்டில் இருக்குது. இது தொட்டியோடய கொடுத்து விட்டாங்க. தொட்டியோட எனக்கு இந்த பூ மேலெலாம் ரொம்பலாம் பார்ப்பேன், சீசனல் தான் நடத்தடா அப்படின்னு நினைப்பேன். பட் க்யூட் இல்லை, என்ன க்யூட் பாருங்களேன். அதுலேயும் நல்லா ஒயிட்டாக வந்து பிங்காக மாறுது. மூந்து பார்ப்போம், வாசம் இருக்குது. இன்னுமே மொட்டுக்கள் வந்துட்டே இருக்குது. பா பூத்ததுன்னா 10 நாளைக்கு நாள் அப்படியே இருக்குதுப்பா. அங்கே பாருங்களேன், இங்கே பாருங்களேன், இங்க பாருங்க எவ்வளோ பூக்கள் இருக்குது பாருங்களேன், அப்படி இருக்குது. அப்படியே வரிசையாக வச்சோன்னா வேறு லெவலில் இருக்கும். ஒரு யூடியூபர் ஒருத்தவங்களோட இது பார்த்தேன், இந்த சீசனல் ஃப்ளாராக வச்சு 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 வீடியோ எடுக்கிறாங்க. ஃபுல்லாக வந்து வியூஸ் அவ்வளோ போகுது இது பண்ணுது. பட் நினச்சேன் என்ன கட்ஸ் இல்லை, வீடியோக்காக எவ்வளோ பாட்டை வாங்கி வச்சு பூ பூக்க வச்சு பூக்க வச்சு பூக்க வச்சு அப்படியே நர்சரியில் இருக்கும்ல, அதில் ஒரு 30 பாட்டை கொண்டு வந்து ஒரு காரிடரில் வச்சு நம்ம இது பண்ணி எடுத்தோன்னா, ஒரு பால்கனியில் வச்சு எடுத்தோன்னா அது செம்ம க்யூட்டாக இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துட்டால் உடனே GARDEN பற்றி எல்லாம் தெரியும்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா நிறைய இந்த மாதிரி பூக்கள், சீசனல் பூக்களை மொத்த மொத்தமாக நிறைய வாங்கி வச்சு அது இது பண்ணவங்களாம் நிறைய பேர் நான் பார்த்துருக்குறேன், வீணாக போய் இது பண்ணதை. ஸோ கொஞ்ச நாள் அனலைஸ் பண்ணிட்டு இது பண்ணுங்கள். பட் இந்த பூ வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா நான் பார்த்த வகையில் ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்க, இது இப்போ பூத்துருச்சு அப்படின்னா இதை சூப்பராக வந்து இதை நீ இது பண்ணலாம். ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோவில் நான் அந்த வேர்டு யூஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன், கவ்வாத்து பண்ணுறது. 2-3 வீடியோவில் பார்த்தேன், எனக்கு அதில் கடந்து போயிட்டேன் நான். அப்படின்னா என்ன மீனே தெரியும்னா கவ்வாத்துனா நம்ம சொல்கிறாங்களே தெரியலையேன்னு. இந்த கட் பண்ணுறது தான் கவ்வாத்து பண்ணுறதுன்னு எனக்கு உண்மையிலே தெரியாது. கரெக்டாக நான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது இது கரெக்டுன்னு தான் நினைக்கிறேன், தெரியல சொல்லுங்கள். ஸோ அது என்னன்னு கேட்டால் இங்கே இங்கே அப்படி அப்படியே கட் பண்ணி விடுறது. அந்த மாதிரி கட் பண்ணால் இது வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி, எனி திங் மெயின்டைன் பண்ணால் இருக்கும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதெல்லாம் இப்போ காஞ்சிடுச்சு இல்லை, இதெல்லாம் வந்து அப்படி இப்படி விட்டுறக்கூடாது. ரோஸ்லேயும் அந்த மாதிரி தான் நல்லா இது பண்ணி வைக்கணும். அதை நம்மளோட வாட்ஸ்அப் பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு தெரியும். பார்த்திங்கன்னா இது வந்து இந்த 115ன்னு சொல்லி 10 பிளான்ட்டு 1500 ப்ளஸ் ஷிப்பிங் போட்டு வாங்கினா கோடட் பிளான்ட்டு தான். இதில் ஒயிட் கலர் அடுக்கு, ரெட் அடுக்கு, அப்படி அதில் ஒரு 4-5 போயிடுச்சு. ப்ளஸ் வந்து இந்த குட்டி பட்டன் கிராஃப்ட் பண்ண இது வந்து வந்திருக்குது. பார்ப்போம், அதே கலர் தானே என்னங்கிறது தெரில. கோடு இன்னும் இருக்குது. 46 இதோட கோடு, ஆமாம் 46ன்னு சொல்லி இருக்குது. பார்ப்போம். ரூட் ஸ்டாக்கை பாருங்களேன், குட்டிக்கூண்டு. இது மேலே பாருங்களேன், இவ்வளோ தான். இது வந்து இப்போ நான் 6 மாதம் வச்சு இவ்வளோ பெருசு வந்திருக்குது. இந்த இவ்வளோ தண்டி தான் வந்துருந்துச்சு. சிலதெல்லாம் பார்க்கவே எனக்கு இதாக இருந்துச்சு. இந்த கிராஃப்ட் போர்ஷனும் கீழே இருக்க ரூட் ஸ்டாக்கும் சேம் சைஸு பருமன் இப்படி இருந்துச்சு. அட பாவிங்களா, எப்படிடா இப்படிலாம் இது பண்ணுறீங்க அப்படின்னு தோணுச்சுங்க பாருங்களேன். பட் இது என்னைக்கு வளர்ந்து என்னைக்கு இதை மொத்த மொத்தமாக பூவை பார்த்து பெருசாக பூத்துரும். நான் தான் திரும்ப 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 இந்த மாதிரி இதெல்லாமே வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா பூ வந்துடும். பட் அது என்னைக்கு பெருசாகி ஒரு இதாக ஆகிறது சொல்லுங்கள் பார்ப்போம். அதனால் அடினியம்ங்கிறதுல வந்து கொஞ்சம் மெச்சூர் பிளான்ட்ஸ் வாங்கினா நல்லதுங்கிறது என்னோட ஒரு இது. ட்ரையல் வேணால் பார்க்கலாம் நம்ம இந்த மாதிரி 1-2 இது பண்ணி. ஸோ இதுதான் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவுமே இது வருஷம் வருஷம் சீடு கொடுக்கக்கூடியதுப்பா. நான் பாலினேட் பண்ணி, ஏய் முட்டை வந்திருக்குது இல்லையே, இந்த இதில் வர மாதிரி தெரியுது, போயிடுது. ஆக்சுவலி இந்த இது வந்து பாலினேட் பண்ணி வச்சா எனக்கு எப்படியும் சீடு பிடிக்கும். இந்த வருஷம் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். இதெல்லாமே நான் 1-2 பாலினேட் பண்ணி வச்சு இது பண்ணது தான். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லி. இதில் ஏய் ஏய் ஏ ராம் அது மாதிரி இருக்குது. ஒரு ரீல்ஸ் ஒன்று ஃபேமஸாக போயிட்டுருக்குல, அது மாதிரி. இங்கே பாருங்க, சீட்ஸு இதில் வச்சிருக்குது. அப்போ எல்லாத்தையுமே இருக்கிற பூ எல்லாத்தையுமே பாலினேட் பண்ணிடலாமா தங்கங்களா?
பாலினேட் பண்ணி விட்ருவோமா? ஏன்னா இது அழகு வெரைட்டி, கொத்து கொத்தாக பூக்கும் பார்த்துக்கோங்களேன், அப்படி அழகாக இருக்கும். ஏய் பரவாயில்லப்பா, இந்த சீட்ஸ் நல்லா மெச்சூர் ஆகுன்ற நம்பிக்கை இருக்குது, ஃபார்ம் ஆயிருக்குது. இந்த சங்குப்பூ சீடில் இது வந்து லாவெண்டர் கலர்ப்பா. நான் வந்து அனுப்பும்போது பர்பிள்னு சொல்லி அனுப்புவேன். இதுவும் ப்ளூ, ப்ளூ வந்து எப்படி சொல்கிறது, ப்ளூ நல்ல டார்க் ப்ளூ, அது வேறு. இது ரெண்டு தான் என்கிட்ட இருக்குது. நிறைய பேர் கலருக்கு வந்து குழப்பிக்கிறீங்க. பட் இது வந்து சிங்கிள், நான் கொடுக்குறது வந்து அடுக்கு. இது தனியாக போட்டு இப்போ வளர்க்குறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சிங்கிள் இது வந்து பர்பிள் சொல்கிறது இது நான் பர்பிள் லாவெண்டர் எல்லாமே நான் சொல்லுவேன்னு வைங்க, இதுதான். மற்றபடி ப்ளூ வேறு, இது வேறு. சரியா, குழப்பிக்க வேணாம். ஜம்முன்னு உட்காந்து தின்னுட்டு இருக்குது பார்த்தீங்களா? இங்கே எப்படி தின்னுட்டு இருக்கு பாருங்கள். குரூட் பாருங்கள். அந்த குரூட்டில் வந்து ஆக்சுவலி நான் வந்து இது வச்சுருந்தேன், கலிசா ரிப்பன். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இது ஒரு கேக்டஸ் தான். கேக்டஸ் அது மேலே இருக்க இன்ட்ரெஸ்ட் இருக்குதுனால கொஞ்சம் நான் டைம் ஆகுது எனக்கு. ஃபிஷ் போன் கேக்டஸ் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, எவ்வளோ பெருசாக அப்படியே வளர்ந்து வந்து அடுத்த தொட்டியில் தொங்கிடுச்சு. அதோட தொட்டி அங்கே இருக்கு. ஆனால் அங்கே பாருங்களா, க்யூட் இல்லை. இதை உடச்சி வச்சா கூட வந்துடும் ஆக்சுவலி. ஃபிஷ் போன் இங்கே பாருங்கள், இதுலேருந்து 5-6 பிரான்ச்சஸ் போய் அது பாட்டு கண்டுக்கவே இல்லை, அது பாட்டு போயிட்டுருக்கு. ஓகே தங்களா, ஹேச்சிந்த் காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோ உங்களை சந்திக்கிற வரைக்கும் பாய் பாய்.